ஃப்ரெண்ட்ஸ், வெஜ்ஜு பாயா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் காலிஃப்ளவரு, அப்புறம் கொஞ்சம் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் கொஞ்சம், மூணு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன், பச்சை கொஞ்சம், கசகசா கால் ஸ்பூன், முந்திரி ஒரு அஞ்சாறு, பாதாம் மூணு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சோம்பு கொஞ்சம், சீரகம், மிளகு. இப்போ இதை லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, பட்டை இதுக்கு போட்டுக்கலாம். மிளகா, வெங்காயம் வெங்காயம் சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் வரும். இஞ்சி பூண்டு, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், தனியாத்தூள். இப்போ எடுத்து வச்ச காய்கறியை போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுக்கலாம். விழுதை போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வெஜ்ஜு பாயா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டான வெஜ்ஜு பாயா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.
English பேசாத தமிழ் இல்லாட்டினா. ஆ நல்லா இருக்கு.